என் பேர் சுமதி. நான் தண்டையார்பேட்டிலேருந்து வரேன். நாங்கள் சென்னை தண்டையார்பேட்டிலேருந்து வரேன். நாங்கள் வந்து மாதம் மாதம் வருவோம். இந்த 2 மாதத்துக்கு ஒரு வாட்டியோ மாதம் மாதம் வருவோம். லட்டு வந்து இதுக்கு முன்னாடி ஒரு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி 2 லட்டு கொடுத்தாங்க. இப்போ ஒரு லட்டு ஆக்குனாங்க. சரி, சாமி பிரசாதம்னு அதே நாங்கள் இது பண்ணோம். ஆனால் அதுலேயும் இப்போ வந்து கொழுப்பு கலந்து இதெல்லாம் பண்ணும்போது கேட்கும் போது ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது எங்களுக்கு. இப்படி ஒரு லட்டை நம்ம சாப்பிட்ருக்கோமா? எங்களை விட இதில் பிராமின் எவ்வளோ பேர் அதை சாப்பிட்ருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் எவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். ஒரு லட்டில் போய் கலப்படம் பண்ணுறாங்கன்னா அது எவ்வளோ தவறு. கடவுளோட பிரசாதத்தில் இந்த மாதிரி ஒரு கலப்படம் பண்ணுறாங்க. அது நம்ம கடவுள் மேலே ஒரு நம்பிக்கையோட பயத்தில் வரோம். ஆனால் இங்கே அந்த பயமே இல்லாத ஒரு பண்ணுறாங்க. திருப்பதினாலே ஒரு காலிஃப்ளவர் அலோடு கிடையாது கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி. இங்கே அது வந்து நான்வெஜ்ஜில் சம்மந்தப்பட்டதுன்னு அலோடு இல்லை. இப்போ காலிஃப்ளவர் பண்ணுறாங்க. சரி, அது வெஜ்ஜு நம்ம இது பண்ணோம். ஆனால் லட்டுல இவ்வளோ ஒரு மோசமாக தரக்குறைவாக பண்ணுவாங்கன்னு நினச்சே பார்க்கல. இதை கேள்விப்பட்டோன்னு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. திருப்பதியில இப்படி ஒரு நடந்தது. அதுக்கு முன்னாடி திருப்பதிக்குள்ள வந்தால் ஒரு பாக்கு போட்டால் அலோடு கிடையாது, அவ்வளோ க்ளீனாக செக் பண்ணுவாங்க. இப்போ அதெல்லாம் கிடையாது, அந்த அளவுக்கு செக்கிங்கே கிடையாது. பாக்கு போடுறவங்க வராங்க, சிகரெட் பிடிக்கிறாங்க மேலே வந்து, அங்கங்கே சரக்கு பாட்டில் கூட பார்க்குறாங்க. இங்கே எல்லாமே இருக்குது இப்போது. அதுக்கு முன்னே அதெல்லாம் கிடையாது. ஒரு 5 வருஷத்துக்கு 4 வருஷத்துக்கு பேக்லலாம் கிடையாது. இப்போ எல்லாமே மோசமாக தான் இருக்குது இந்த இடத்துல. இனிமே இதை மாறுமா என்னன்னு தெரியல. இதுக்கு முன்னாடி பிரசாதம் கூட நல்லா இல்லை. ஆனால் இந்த வாட்டி கொஞ்சம் பரவாயில்ல. சாம்பார் சாதம் சாப்பிட்டோம், கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்து. அதுக்கு முன்னாடிலாம் கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி சாப்பிட்டோன்னா வெளியில் வேகாத சாப்பாடு வாந்தி வர மாதிரி ஆகிடுது. அந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குது. இப்போ பரவாயில்ல, கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆன மாதிரி தான் தெரியுது. ஒருவேளை ஆட்சி மாறினாலையா என்ன ஏதுன்னு எங்களுக்கு அதை பற்றி தெரியல. ஆனால் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. கொஞ்சம் லட்டுல இதை கண்டுபிடிச்சவங்களுக்கு ரொம்ப நன்றி. அது இதை தெரியாமே நாங்கள் எல்லாம் சாப்பிட்ட போனவுடனே அதை பூஜை ரூமில் வைக்கிறது, அதை பயபக்தியாக சாப்பிட்டது, அதெல்லாம் இருந்தது. இப்போ மறுபடியும் இந்த லட்டெல்லாம் சரி பண்ணிட்டானா அது ரொம்ப எங்களுக்கு சந்தோஷமான ஒரு விஷயம். அவ்வளோதான்.
பேர் விக்னேஸ்வரன். நான் திருப்பூர்லேருந்து வந்திருக்கிறேன். வியாழக்கிழமை வந்தோம் சாமி கோயில் கும்பிட்றதுக்கு. வியாழக்கிழமை ஃபுல்லாக கீழே தரிசனம் பண்ணோம். வெள்ளிக்கிழமை நேற்றுக்கு சாமி கும்பிட்டோம். நேற்றுக்கு பிரசாதம் கொடுத்தாங்க, நல்லா தான் இருந்தது. சாப்பிட்டு பார்த்தோம். அந்த நியூஸ் மட்டும் பார்த்தோம் நாங்கள். அது வந்துட்டு அவர் சொன்ன டைம் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை ஈவினிங் நினைக்கிறேன். நான் சரியாக பார்க்கல, நேற்றுக்கு தான் நான் வீடியோ பார்த்தேன். அதில் வந்துட்டு அவர் ஃபஸ்ட்டு தான் அப்படி இருக்குன்னு சொல்லியிருந்த மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா தெலுங்கு அந்தளவுக்கு நமக்கு தெரியாது இல்லைங்களா. ஃபஸ்ட்டு தான் அப்படி இருக்கு. ஆனால் இப்போ டேஸ்ட் நல்லா தான் இருக்குது. அது மட்டும் கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும்னு எனக்கு தோணுது. எல்லாத்துக்கும் கிளாரிஃபிகேஷனாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு தோணுது. ஆனால் இப்போல்லாம் நல்லா வாங்கி சாப்பிட்டு தான் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குது. நானே வீட்டுக்கு 10 லட்டு வாங்கியிருக்கேன். என் குழந்தைக்கெல்லாம் கூட கொடுத்தா நல்லா பிடிச்சி தான் இருக்குது. எல்லாம் சாப்பிட்டாங்க. நம்பிக்கையோட தான் வாங்கி சாப்பிட்றோம் நாங்கள். அந்த லட்டு விஷயம் மட்டும் ஒரு கிளாரிஃபிகேஷனாக கொடுத்தா நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு அப்படி இருந்ததா இல்லை இப்போவும் அப்படி இருக்கா, அது மட்டும் கொஞ்சம் சொன்னாங்கன்னா கிளாரிஃபிகேஷனாக இருக்கும்னு தோணுது. ஆனால் எல்லாருமே வாங்குறாங்கன்னு நேற்று லட்டு டிமாண்டாக தான் இருந்தது. எல்லாருமே நாங்களே எங்களுக்கு கிடைக்காம தான் இருந்துச்சு லட்டு. டிமாண்ட் ரொம்ப டிமாண்டாக தான் இருக்குது. நாங்கள் வந்து வாங்கி சாப்பிட்டோம், நல்லா தான் டேஸ்ட்டாக தான் இருக்குது. நம்பி தான் வாங்குறோம். நாங்கள் சாமி கும்பிட்றதுக்கு வந்து வாங்குறோம். இன்றைக்கும் எங்களுக்கு தரிசனம் இருக்குது. இன்றைக்கும் நாங்கள் லட்டு வாங்குவோம். அவ்வளோதாங்க.